ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 பல்லாரி போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பல்லாரிங்கிறது எங்கள் ஊரில் சொல்கிற ஸ்டைலு, பெரிய வெங்காயம். நான் எங்கள் ஊர் மெத்தட்லேயே சொல்கிறேன். 2 பல்லாரி போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தேவையான 2 பழம் மீடியம் சைஸ் எடுத்துக்கோங்க. அதை நல்லா தக்காளியை போட்டு வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கணும். எந்த பொருளுமே வதங்கினா தான் அதோட டேஸ்ட்டு வந்து நல்லாவும் இருக்கும். பொதுவாக சமைக்க தெரியாதவங்க கூட சிக்கன்னா சமைச்சிடுவாங்க. ஏன்னா சிக்கன் ரொம்ப ஈஸியாக சமைக்கிற ஒரு பொருள். அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக சமைக்கணும்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்மளும் இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கணும். நல்லா வந்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அதையும் நல்லா வதக்கணும். வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ எந்த பொருளை வதக்குறோமோ அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நாங்கள் வந்து கோழி குழம்புல உருளைக்கிழங்கு போடுவோம். அது போட்டாச்சு. கோழியை போட்டு நல்லா வதக்குறோம். கோழியை வந்து நல்லா மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டோம்னா கோழிக்கறியில் கவுச்சி அடிக்காது, அந்த குழம்பும் நல்லா வாசமாக இருக்கும். அதனால் மஞ்சள் போட்டு நல்லா கோழியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கோழியை வாஷ் பண்ணி நல்லா கோழி வதங்கினதுக்கப்புறமா நான் வீட்டில் அரைக்கிற தூள் தான் போடுவேன். கடை தூள்லாம் எதுவும் வாங்கி போட மாட்டேன். அதனால் வீட்டில் தூளில் 2 ஸ்பூனு, எங்கள் வீட்டில் அரைக்கிற தூள்லேயே எல்லாமே இருக்குது. வேணும்னா சொல்லுங்கள், எப்படி அரைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். வீட்டு தூளில் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து தேங்காயில் கொஞ்சோண்டு மிளகு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அவ்வளோக்கு தேங்காய் யூஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டை பொறுத்தளவு கொஞ்சம் மீடியமான தண்ணி அளவு தான் குழம்பு வைப்போம். ரொம்ப திக்காக அரைக்க மாட்டோம். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து ஸ்டைலில் இருக்கும். தண்ணி குழம்பாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.